சாட்ட கட்டி நிறுத்துக்காது பழக்காரியை நடு ரோட்டில் விட்டு ஒம்பலுக்கிறானுங்க உதைக்காம என்ன பண்றது

கோபாலு என்னப்பா சாப்பிடல தம்பி என்ன சாப்பிடாம விட்டதையே பாத்துக்கிட்டு இருக்க ஒண்ணு இல்ல சாப்பிடு ஏமா மஞ்சமா கண்ணா என்னம்மா மஞ்சமா கண்ணா பொண்ணே அப்படி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா இதுக்கு முன்னாடி உங்க அப்பன தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எதுக்கு சொன்னாங்க அப்படி உங்க அப்பன் கள்ளங்கபடம் ஒரு ஒரு சோளம்

சோடா மூடியை உடைக்கிறதுக்கு பதிலாக பாட்டிலே கீழே போட்டு உடைச்சிட்டாரா ஏக்கா அப்ப மச்சா மஞ்சமாக்கான் தாக்கா என்னடா லட்சுமி கத்துது நமக்கெல்லாம் பசிக்குது சாப்பிடறோம் லட்சுமி பசிக்காரா ஏதாவது போய் வைக்கா ஆமா ஆமா நீங்க சாப்பிடுங்க இந்த வாரம் மாப்பிள்ள ரெண்டு வகை இருக்கு உங்க அம்மா சொன்னது ஒரு வகை இன்னொரு வகை என்ன இப்ப நீ பஸ்ல ஏறி உட்காந்து போறேன்னு வை ஒரு பொண்ணு வந்து உன்னை இப்படி உராசிட்டே வந்தா நீ என்ன செய்வே நான் என்ன தள்ளி நிப்ப இதுதான் மஞ்சமாக்கா

மன்னனா வந்துட்டு இருக்கேன்டா ஒரே ராத்தில எப்படா இப்படி மாறினா எனக்கு என்ன கீழ கிடக்குற பாத்துட்டு இருக்கீங்க காலிக்கு விழுந்துட்டாங்க நான் இப்படி நானும் விழுந்துட்டு சரியான ஆளுங்க மதுவா பாத்தோக மெதுவா மெதுவா அடி மெதுவா எதிரிக்க எதிரிக்க எதிரிக்க

ah, hmm, emang dua, emang dua, emang oh,